சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை ஏன் சமர்ப்பிக்கிறோம் தெரியுமா? ஒரு நாள் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியர் கைலாயத்தில் ஒரு புனித வில்வ மரத்தின் கீழ் அமர்ந்திருந்தனர். அந்த மரத்தில் விளையாடிக் கொண்டிருந்த ஒரு குரங்கு வில்வ இலைகளை பறித்து சிவபெருமான் பார்வதி மீது தூவத் தொடங்கியது. அந்த நாள் Shivaratri என்பதை குரங்கு அறியவில்லை. பார்வதி தேவியர் கோபம் அடைந்தாலும் சிவபெருமான் அதை தடுக்கிறார். குரங்கு அறியாமலே செய்தாலும் அதன் செயல் தூய பக்தியாக இருக்கிறது என்று கூறுகிறார். அதை கேட்ட குரங்கு மரத்திலிருந்து இறங்கி வந்து மன்னிப்பு கேட்கிறது. அதற்கு சிவபெருமான் திருப்தியுடன், இனி Shivaratri யில் வில்வ இலைகளை அர்ப்பணிக்கும் யாரும் பாவங்களிலிருந்து விடுதலை பெறுவார்கள் என்று ஆசீர்வதிக்கிறார். மேலும் சிவபெருமான் அந்த குரங்கிற்கு அடுத்த பிறவியில் முசுந்தன் என்ற அரசராக பிறக்கும் வரமும் அளிக்கிறார். குரங்கு தனது குரங்கு முகத்துடன் இருந்து சிவனை என்றும் மறவாதவனாக இருக்க ஆசைப்பட்டதை சிவன் சிரித்தபடியே ஏற்றுக்கொண்டார். இந்த கதையின் மூலம் வில்வ இலை சிவபெருமானின் பரிசுத்த பக்தியின் அடையாளமாக மதிக்கப்படுகிறது. ஓம் நம சிவாய.